எங்க எங்க எந்திரிங்க, விறகு வெட்ட போகணுங்க, மழை வேற பெய்யுற மாதிரி இருக்கு, வாங்க சீக்கிரம் எந்திரிச்சு போய் வெட்டிட்டு வந்துடலாம், வாங்கங்க.
அட ஆமாம்மா, வானம் வேற கம்முன்னு இருக்கு. நான் போய் சீக்கிரம் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து வேகமா போயிட்டு வந்துடுவோம்.
சரிங்க, நானும் போய் சாப்பாடு கட்டுறேன், அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம், இங்கே சாப்பிட்டா நேரமாயிரும் சரியா? கோடாலி எல்லாம் எடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்கு கிளம்பிட்டாங்க. சோமு வந்து அந்த கோடாலியை தான் தெய்வமாக நினப்பான். அந்த கோடாலி தான் அவனுக்கு சோறு போடுதுன்னு அந்த கோடாலி மேலே என்றைக்கும் அவனுக்கு மரியாதை இருந்துக்கிட்டே இருக்கும். காட்டுக்கு போய் விறகு எடுக்கிறதுக்கு மரத்தெல்லாம் வெட்டிட்டு இருந்தாங்க. ஏங்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை பாருங்க. காலையிலேருந்து நீங்கள் இன்னும் சாப்பிடலைல, வாங்க ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம்.
சரி லதா, நீ சாப்பாடு எடுத்து வை, நான் கையை அலம்பிட்டு வரேன். எதுக்கு லதா இவ்வளோ சாப்பாடு? உனக்கு என்ன பண்ணுவ?
ஏங்க எனக்கு இது போதுங்க, நீங்கள் சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. நல்லா சாப்பிட்டாதாங்க வேலை செய்ய தெம்பு இருக்கும், நல்லா சாப்பிடுங்க. ஏங்க நம்ம இப்படி உட்காந்து பேசிகிட்டே சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல?
ஆமா லதா, நம்ம ரெண்டு பேரும் இப்படி அமைதியாக உட்காந்து சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இப்படி நிம்மதியாக உட்காந்து பேசியே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆக போகுது. சரிம்மா லதா, மணி வேற ஆயிருச்சு, நான் போய் விறகு வெட்டுறேன்னு. நீ இந்த தட்டு ரெண்டுத்தையும் கழுவி வச்சுட்டு இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடு. நான் போய் அதுக்குள்ள அந்த ஆத்துக்கிட்ட இருக்க விறக நான் வெட்டி எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? இங்கேயே கொஞ்ச நேரம் உட்காரு.
சரிங்க, நீங்கள் சீக்கிரம் போயிட்டு வந்துருங்க. சோமுவும் ஆற்று பக்கத்தில் ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்தை வெட்டிட்டு இருந்தான். வெட்டிட்டு இருக்கப்ப திடீர்னு அந்த கோடாலி பறந்து போய் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டான்.
ஐயோ, யாராச்சும் வாங்களே, என் கோடாலி தண்ணியில விழுந்துருச்சு, யாராச்சும் வாங்களே.
ஏப்பா தம்பி, என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கிற? ஏன் எது பிரச்சனையாப்பா? நீ கத்துற சத்தம் அங்க வரைக்கும் கேக்குது, என்னன்னு சொல்லு.
ஐயா, நான் ஒரு மரம் வெட்டுற வேலை பார்க்குறேயா. விறகெல்லாம் வெட்டிட்டு போய் கடையில் கொடுத்து காசு வாங்குவேன். ஆனால் இப்போ வெட்டிட்டு இருக்கப்ப தெரியாமல் அந்த கோடாலி இந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சுயா. எனக்கு அதுதாயா சோறு போடுது. அது இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியல. எப்படியாச்சும் என் கோடாலியை இந்த தண்ணியிலேருந்து எடுத்து கொடுங்கய்யா.
எனக்கு நீச்சல் தெரியும்பா, நான் எடுத்துட்டு வரேன், நீ கவலைப்படாத சரியா? நீ கத்தாம இதே இடத்துல கொஞ்ச நேரம் நில்லு, நான் உள்ள போய் நீச்சல் அடிச்சு எடுத்துட்டு வரேன் சரியா? ஆர்வ கோளாறுல நீ எதுவும் தண்ணிக்குள்ள குதிச்சிடாத சரியா? ரொம்ப ஆழம் அது.
உதவி செய்ய வந்தவன் நீச்சல் அடிச்சு எப்படியோ போய் அந்த கோடாலி எடுத்துட்டான். ஆனா அவன் எடுத்துட்டு வந்த கோடாலி சோமுவோட கோடாலி இல்லை, அது ஒரு தங்க கோடாலி. இந்தாப்பா, இதானே உன் கோடாலி, எப்படியோ எடுத்தாச்சு, புடி, புடிச்சிட்டு போய் வேலையை பாரு.
ஐயா, இது என் கோடாலி இல்லையா? என் கோடாலி மரக்கட்டையில் செஞ்சிருக்கும், இது இரும்புல இருக்குயா.
ஏப்பா, இந்த கோடாலி தங்க கோடாலி மாதிரி இருக்குது, இதை போய் வேணாங்கிற. இதை வித்தேனா எவ்வளோ காசு வரும் தெரியுமா? ஒழுங்கா இதை வச்சு பொழைக்க பாருப்பா, போப்பா. வேற ஒருத்தவங்களா இருந்தா எடுத்து வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. நானும் உனக்கு கொடுக்குறேன். அந்த மரக்கோடாலியை கட்டிக்கிட்டு அழுகாம இதை எடுத்துட்டு போ, சரியா? இதை விற்று காசு நிறையா வரும், வாங்கிக்க போ.
இல்லைங்கய்யா, எனக்கு என் கோடாலி தான் வேணும். இந்த கோடாலி வேணாயா. எப்படியாச்சும் எனக்கு என் கோடாலியவே எடுத்து கொடுங்கய்யா. உங்களை நான் கடவுளாக நினைக்கிறேன். எப்படியாச்சும் என் கோடாலியை எடுத்து கொடுங்கய்யா. இந்த கோடாலி வேணாயா. அந்த கோடாலி தான் எனக்கு ரொம்ப ராசியான கோடாலியும் கூட. அதில் நான் எவ்வளவு காசு சம்பாரிச்சிருப்பேன். அதை இப்போ என்னால் தூக்கி போட முடியாதுயா. எப்படியாச்சும் அந்த கோடாலியை எடுத்து கொடுங்கய்யா.
சரி பொறுப்பா, நான் அந்த கோடாலியே எடுத்து கொடுக்குறேன். நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்ட. பொறு, எடுத்துட்டு வரேன். அந்த காப்பாற்ற வந்தவனும் எப்படியோ நீச்சல் அடிச்சு போய் அந்த மரக்கட்டை கோடாலியை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டாரு. கஷ்டப்பட்டு அந்த கோடாலியை நீச்சல் அடிச்சு கொண்டு வந்தாரு. இந்தாப்பா உன் கோடாலி, இதை வச்சே நீ உன் பொழப்ப ஓட்டு போ. தங்க கோடாலி கிடச்சதுக்கு வேணான்னு சொல்லிட்டு இந்த மரக்கட்டை கோடாலியை வச்சு என்னதான் பண்ண போறியோ தெரியல.
ஐயா, அந்த தங்க கோடாலியை வச்சு நான் விற்றேனா ஒரு ஒரு வருஷத்துக்கு உட்காந்து சாப்பிடுவேனா? ஆனால் இது எனக்கு காலம் பூரா கஞ்சி ஊத்துயா. எனக்கு ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் தேவையில்லை. எனக்கு இருக்கிறதே போதும்யா. கடவுள் எனக்கு இதை கொடுத்துருக்கிறாரு. இதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்குவேன். அது யாரோட கோடாலியோ அவங்க கையிலே கிடைக்கட்டும். என் கோடாலியே எனக்கு போதும்யா.
அதே மாதிரி எப்பவும் நமக்கு கொடுத்துருக்கதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும், இன்னொரு பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது.